லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். வாருங்கள் நபியே வாருங்கள், காத்தமுன் நபியே வாருங்கள், எங்கள் உயிருடல் அல்லாஹ். ரபியுல் அவ்வல் மாதத்திலே புண்ணியம் போக்கும் நேரத்திலே இறையில்லம் கஅபா தலம் தனிலே அண்ணல் எம் பெருமான் பிறந்தீரே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். தந்தை அப்துல்லா அவர்களுக்கும் தாயார் ஆமினா நாயகிக்கும் அருந்தவ புதல்வராய் வந்தீரே, அருள் மணம் பாரெங்கும் வீசுதே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். கண்மணி எங்கள் ஆருயிரே, புண்ணியம் தந்த புகழ் மனமே, என் உடல் உயிர் அனைத்தையுமே அர்ப்பணம் செய்வேன் உங்களுக்கே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். முஹம்மது என்னும் முழு வடிவை வைத்தான் இறைவன் முழு உடலில், சிந்தித்து செயற்படும் மாந்தருக்கு சிறப்புடன் விளங்கும் பொருள் அதுவே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். அஹ்மது என்னும் நாமத்தையே முழுவதும் அமைத்தான் தொழுகையிலே. உணர்வுடன் தொழுகின்ற அனைவருக்கும் உகந்தே அளிப்பான் நன்மைகளை. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். இம்மை மறுமை இரண்டிலுமே எம்மை காக்கும் தவ பொருளே, எங்கள் கல்வை தெளிவாக்கி நன்மைகள் செய்ய அருள் புரிவீர். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ். நாளை மஹ்ஷர் வேளையிலே நாங்கள் தவிக்கும் நேரத்திலே உங்கள் பொருட்டால் இறையிடத்தில் எங்களை காப்பீர் பெருமானே. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ்.